வணக்கம். இன்றைய இளைய தலைமுறை நிறையா விரும்பி, அதாவது உள்ளூர ஆசைப்படுற ஒரு விஷயத்தை பற்றி தலைப்பு சொல்லுது. என்னது? கல்யாணத்துக்கு முன்னால் உடலுறவு வச்சுக்கிற கூடாதா, வச்சுக்கிறலாமா? ரொம்ப முக்கியமான விஷயம். இதை பேசுகிறதுக்கு ரெண்டு தரப்பில் ஆள் இருக்காங்க. ஒரு தரப்பில் சுபாஷ்ன்றவர் என்ன சொல்கிறாருன்னா, கல்யாணத்துக்கு முன்னால் உடலுறவு வச்சு தான் ஆகணும், அதில் நிறைய ப்ளஸ் இருக்குது, நிறைய அனுகூலங்கள் இருக்குன்னு சொல்லி பேச வந்திருக்காரு. இந்த பக்கம் சந்திரன் என்ன சொல்கிறாரு? ஐயோ இது கூடவே கூடாது, இது இளைய தலைமுறைகளுக்கு ஆபத்தான விஷயம், இதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி ரொம்ப பலமாக பேசுகிறதுக்கு அவர் ஏதோ நிறைய டேட்டாலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ரெண்டு தரப்பையும் கேட்போம், என்னுடைய கருத்தையும் சொல்கிறேன், அப்புறம் உங்களுடைய முடிவு தான் உண்மையான முடிவாக இருக்கும். ஏன்னா கேள்வி ஞானம் இருக்கணும், அதை பகுத்தறிந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு உள்ளெடுத்து அதை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறதும் விட்டுறதும் உங்கள் இஷ்டம். ஐயா வணக்கம். எனக்கு கொடுத்த தலைப்பு ரொம்ப பொருத்தமான, இளைஞர் சமுதாயமெல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க. என்னது? கல்யாணத்துக்கு முன்னால் காதலித்து கல்யாணம் பண்ணாலும் அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ண வச்சாலும் உடலுறவு வைக்கிறது நல்லது அப்படின்னு டாபிக் கொடுத்தீங்களே. பாருங்கள், நம்ம பாயிண்ட்டை நல்ல தீர்ப்பு சொல்லுன்னு சொல்லி வேண்டிட்டு முன்னால் போகிறீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். தம்பி சந்திரன், நீங்களும் கேளுங்க. சின்ன விஷயங்க, வாழ்க்கைங்கிறது பெரிய மாபெரும் ஒரு கடல், அதை பக்கத்தில் வச்சுட்டு பேசுவோம். இதை என்னது, ஒரு 100 ரூபா ஜாமான் வாங்க போகிறீங்க, டெஸ்ட் பண்ணி வாங்குறீங்களா இல்லையா? உதாரணத்துக்கு கார் வாங்க போகிறீங்க. கார்கார் என்ன பண்ணுறான், வாங்க போகிறேன்னு தெரிஞ்ச உடனே 4 விதமான காரை கொண்டு வந்து கொடுத்து, ஐயா ட்ரெயிலன்னு பாரு, ஓட்டி பாரு, ஸ்பீடாக போகுதா, நல்லா போகுதா, ஹார்ன் அடிக்குதா, டெஸ்ட் பண்ணி ட்ரெயில் ரன்னில் பாஸ் ஆயிடுச்சுனா வண்டியை வாங்கிக்க, இல்லைன்னு விட்டுற பண்ணுறேன்.
அப்படி இல்லாமல் சும்மா போய் ஏனோ தானோன்னு வண்டியை வாங்கினா என்ன ஆகும்? காசு கொடுத்து வண்டி வாங்கின பின்னால் வேலை செய்யல என்ன பண்ணுவீங்க? வண்டி விட்டுறணும், நஷ்டம் தானே. அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அருமையான வழி, டேட்டிங் பண்ணும்போது நம்ம உடலுறவு வச்சோம்னா அந்த பொண்ணுக்கோ இந்த ஆணுக்கோ இருக்கிற குறைகள் நிறைகள் தெரியுங்க. எத்தனை கோடீஸ்வரன் கல்யாணம் பண்ணிருக்காங்க, படித்தவங்க, ஐடியில் இருக்கிறவங்க, டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸு, பெரிய பெரிய ஆளுகள்லாம் கல்யாணம் பண்ணவங்க கல்யாணம் பண்ணி 10 நாளில் 15 நாளில் ஒரு மாதம் 2 மாதத்தில் டைவர்ஸு. என்ன டைவர்ஸு? அந்த டைவர்ஸு. எந்த டைவர்ஸு? அங்கே வேலை நடக்கலை. ஏன் வேலை நடக்கலை தெரியாது அவனுக்கு, அவளுக்கும் தெரியாது, இவனுக்கும் தெரியாது. அப்புறம்தான் புரியுது, இவன் ஆள் சரியில்லை, இவனால் ஒன்றும் வேலை நடக்காது அப்படின்னு சொல்லி ஐயா டைவர்ஸ் வாங்கின கேஸ் எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், பேப்பரில் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் தாண்டி இந்த கல்யாணம் நல்லா நடக்கணும்னா முதலையே தெரிஞ்சுக்கிட்டு வச்சுங்களேன். எப்படி வண்டியை ஓட்டுற மாதிரி வண்டி ஓட்டி பார்த்தோம், நல்ல வண்டி எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா ப்ராப்ளம் இருக்காதுங்க. இந்த டைவர்ஸில் ஆகாமல் இருக்கிறதுக்கு, பின்னால் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு 1 or 2 times உணர்வு வச்சுக்கிட்டா என்ன தப்பு? முத்தம் கொடுத்தா பரவாயில்லன்றீங்க, தொட்டு பிடிக்கலாம்ன்றீங்க, சினிமாவுக்கு போகலாம், உரசிக்கலாம். ஐயா அதெல்லாம் இருக்கும், இது என்ன பெரிய விஷயம்? சேஃப்டி மெஷர்ஸ் வச்சுக்கோங்க, என்ஜாய் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்தால் கல்யாணம் பண்ணுங்க, நல்லா இருந்தால் விட்டுருங்க. என்னங்கய்யா பாயிண்ட் எப்படி இருக்குது? இதுக்கு டேட்டா எனக்கு நிறையா இருக்குது. எத்தனை பேர் இது மாதிரி கல்யாணம் ஆனவங்க 20 நாளில் 30 நாளில் ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் டைவர்ஸ் ஆன கேஸ் எங்கிட்ட இருக்குது. இப்போ ஒரு கேள்வி வரும், சரிங்க அது மாதிரி நாங்கள் ஏதோ உறவு வச்சுக்கிட்டோம், உறவு வச்சுக்கிட்ட பின்னால் ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க, அபார்ஷன் பண்ணிக்கலாம்லங்க. அவன் 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் அபார்ஷன் பண்ணிக்கிறேன். அபார்ஷன் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அபார்ஷன் பண்ணிட்டு போயிடலாம்ல, விட்டுடலாம்ல, அது சேர்ந்து இருக்கலாம்ல. அதனால் நான் முடிவாக சொல்கிறேங்க, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நாளாக வாழணும்னா அடிப்படையாக இருக்கிற இந்த உடல் உறவு சரியாக இல்லைன்னா மன உறவு, பொருள் உறவு, எந்த உறவும் நல்லா இருக்காதுங்க. அது சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்குங்க. அது சரியாக இருக்கிறதுக்கு ஒரே வழி, ஒரே ஒரு வழி, உடலுறவு கொள்ளுவது தான் சரி, உடலுறவு செஞ்சுக்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக சொல்லி ஐயா நல்ல தீர்ப்பு வழங்கணும். தம்பி சொல்லு, என்ன பதில் சொல்கிற பார்ப்போமே. என்னங்க நான் சொல்ல சரியாக இருக்குல்ல? எனக்கு நிறைய என் கருத்துக்களை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க இளைஞர் சமுதாயம்.
ஐயா வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அவன் தாலி கட்டும் முன்னாலே தொட்டாலே போதும் என்றே துடி துடிச்சா.
அவள் வேலி கட்டும் முன்னாலே வெள்ளாமை ஏது என்றே கதை படிச்சா.
பாட்டை கேட்டீங்கல்ல, வேலிகட்டு முன்னாலே வெள்ளாமை எதுக்கு, புரியும் உங்களுக்கு. அதை பற்றி தான் பேச போகிறோம். கல்யாணத்துக்கு முன்னால் ஆணும் பெண்ணும் உடலுறவு செய்யக்கூடாது அப்படின்ற கருத்தை என்னுடைய ஞானத்தில் அறிவில் தெரிஞ்ச விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன். இப்போ சுபாஷ் சொன்னாருங்க, ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னால் டெஸ்ட் பண்ணி வாங்கணும். ஒரு வண்டி வாங்க போகிறோம், அதை ட்ரெயில் ரன்னு பார்க்கணும். கார் விற்கிறவங்க சொல்கிறான் இல்லையா, ட்ரெயில் ரன்னு பாருங்கள், வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், ஓட்டி பாருங்க அப்படின்னு சொல்கிறத வாழ்க்கையில் எப்படி நினைக்க முடியுங்க? இது என்ன காராக பஸ்ஸாக விட்டு போகிறதுக்கு? காரில் சரியாக இல்லை, காரை விட்டுருவீங்க, இது எப்படி நடக்கும்? இது வாழ்க்கை இல்லையா? என்ன தம்பி? அப்புறம் பை சான்ஸு காரு இடிஞ்சு உடஞ்சி போச்சு, இன்னொரு கார் வாங்கிக்கலாம், இன்னொரு கல்யாணம் பண்ணுவீங்களா? என்ன சொல்கிறீங்க? ட்ரெயில் பார்க்கணுமா? ட்ரெயிலு ஏய் பெருசாக பயங்கரம் கோபம் வரும் தெரியுமா இப்படி பேசுனீங்கன்னா. ஏழாவது மாடியிலிருந்து குதிச்சா செத்து போயிருன்னு சொல்கிறாங்க, குதிப்பீங்களா? ட்ரெயில் பார்ப்பீங்களா? ஆ, விஷத்தை சாப்பிட்டோம்னா செத்து போயிருன்னு சொல்கிறாங்க, ட்ரெயில் பார்ப்பீங்களா? கத்தியில் குத்தா செத்து போகிறேன், ட்ரெயில் பார்ப்பீங்களா? ட்ரெயிலா? எங்கேருந்து வந்து ட்ரெயிலியா? உன் ட்ரெயிலு நீயும் சமுதாயத்தை கெடுக்க வந்திருக்கீங்க நீங்கள். ஐயா மன்னிக்கணும். இப்போ அவர் சொன்ன கருத்தை வச்சுட்டு பேசும்போது அவர் என்ன சொல்கிறாரு, கல்யாணம் பண்ண பின்னால், அதாவது கல்யாணத்துக்கு முன்னால் உறவில்லாதவங்க கல்யாணம் பண்ண பின்னால் உடலுறவு செய்ய முடியாமல் உடலுறவுகளில் குறைபாடு இருந்ததுனால டைவர்ஸ் ஆகி போயிட்டாங்கல்ல, அதுக்கு தான் ட்ரெயில் பார்த்தோம் வச்சுங்களேன், வண்டி ஃபிட்டான வண்டி தான்ப்பா, வண்டி நல்லா ஓட்டலாம்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு மாற்று மருந்து இருக்குங்க. நீங்கள் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் ஜாதகம் பார்க்குறீங்க, என்னது மனப்பொருத்தம்? மனப்பொருத்தம் நான் 2 சொல்லி 3 சொல்லி இருக்குது. மனப்பொருத்தம், மனப்பொருத்தம், உடல் பொருத்தம்னு ஒன்று இருக்குது. இந்த மனப்பொருத்தத்துக்கு மனப்பொருத்தத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஜோசியம் ஜாதகம் என்னென்னமோ பார்க்குறீங்க, எத்தனையோ கூட்டி கழித்து பார்க்குறீங்க. 10 8 8 12 15 14 சேரும் என்னென்னமோ பார்க்குறீங்க. பார்த்து கல்யாணம் பண்ண எத்தனை கல்யாணம் நின்றுருக்குங்க பாருங்கள், எத்தனை கல்யாணம் ரொம்ப சக்ஸஸ் ஆகிருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். அதனால் என்ன சொல்ல வரேன், இங்கே அந்த ட்ரெயிலுக்கு பதிலாக அருமையான ஒரு மாற்று மருந்து என்னது? ஆணும் பெண்ணும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு பிளட் டெஸ்ட் இருக்குது. என்னங்க, ஸ்பெர்ம் கவுண்ட் இருக்குது. ஏர்லி எஜாக்குலேஷன் அவாய்ட் பண்ணுறதுக்கு டெஸ்ட் இருக்குது. அப்புறமேலு நல்ல வீரியம் இருக்கா இல்லையான்றதுக்கு டெஸ்ட் இருக்குது. அதெல்லாம் பார்த்து சரியா இல்லைன்னா சரி பண்ண பிறகு கல்யாணம் பண்ணிங்க பண்ணலாம்ல. அதுக்காக ட்ரெயில் பார்க்கணுன்றது வந்து சரி, ட்ரெயில் பார்த்தீங்க வச்சுங்க, பேச்சு சொல்லுவோம். ட்ரெயில் பார்த்தீங்க, ப்ராப்ளம் ஆகி போச்சு, கைவிட்டுருவீங்களா தம்பி சொல்லுங்கள். அதனால் அவர் சொல்கிற மருந்து சரி வராதுங்க. ஏன்னா அந்த மருந்து மாடர்ன் மருந்து, சமுதாயத்துக்கு பொருந்தாத மருந்து. நாங்கள் காலங்காலம் பாரம்பரியம், அறிவு, ஞானத்தோடு வாழ்கிற இந்த நாளில் காதலிக்கிறது தவறுன்னு சொல்லலை. காதலிக்கும் போது கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்க தோடுறதெல்லாம் பரவாயில்லைன்னு சொல்கிறேன். காலம் மாறிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு எல்லையை விரிக்கணும். எங்கேயோ ஒரு எல்லையை கோடை போடணும். அந்த கோடை தாண்ட வேணாம்னு சொல்கிறேன். தாண்டினா என்ன ஆகும்? தாண்டின கதைகள் நம்மகிட்ட வந்திருக்குது. கல்யாணம் தீர்மானம் இல்லை, கல்யாணம் இதுதான் அப்படின்னு சொல்லி ரெண்டு குடும்பம் ஒத்துக்கிட்டதாங்க. ஜாலியாக 6 மாதம் டேட்டிங் பண்ணாங்க. கல்யாண முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உடலுறவு எங்கே பண்ணாங்க? ஒரு ஹோட்டலில் போய் பண்ணுறாங்க. ஹோட்டலில் பண்ணி அது யாரோ குறும்படமாக எடுத்து அதை சர்க்குலேஷனில் விட்டு அழிஞ்சு போன குடும்பங்கள் 1000 சொல்லுவேன். அது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் எப்படி எல்லாம் தீர்மானம் பண்ணி கல்யாணம் ஆக போகுது 100% அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி ரெடி ஆகும்போது மாப்பிள்ளை போயிட்டார் அமெரிக்காவுக்கு. இந்த பொண்ணுக்கு ப்ரெக்னென்சி ஏன்னா வரல, 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் ஆச்சு. அபார்ஷன் பண்ணி உயிரை காப்பாற்றி இன்னொரு கல்யாணம் பண்ணி அங்கே மாட்டிக்கிட்டாங்க. புரிஞ்சா புரியலையா தம்பி? அது மாதிரி 1000 கதைகள் இருக்குங்க நமக்கு. இதான் எதுக்கு நமக்கு ஒரு வாழ்க்கை, அது எத்தனை நாள் வாழும் தெரியாது, எப்போ போகும் தெரியாது, ரொம்ப அன்சர்டனிட்டி. அதனால் நம்ம இது மாதிரி ட்ரெயில்ன்றதுல வேண்டாம். கதைகள் சொல்கிறதுக்கு 1000 இருக்குது, அந்த கதை சொல்கிறதுக்கு நேரம் பத்தாது நமக்கு. அதனால் நம்ம ஒரு முறையோடு இருந்து வாழ்க்கையை நிவர்த்தி பண்ணோம்னா எந்த சந்தர்ப்பத்திலையும் பெண்ணோ ஆணோ தன்னுடைய ஒழுக்க சீலங்களை மாற்றக்கூடாது. எப்போ உடலுறவு மூலமாக எங்கே தன்னுடைய காதலி கூட அல்லது கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணு கூட இல்லாமல் இருந்து கல்யாணத்துக்கு அப்புறமேலு ஒரு முழுமையான வாழ்க்கை வாழ்கிறதா முறைன்னு சொல்லிட்டு ஐயா நல்ல தீர்ப்பு கொடுங்க. அதாவது கல்யாணத்துக்கு முன்னால் எந்த சந்தர்ப்பத்திலையும் ஆணோ பெண்ணோ தன்னுடைய வழியை தாண்டி போகக்கூடாதுன்றதான் சரி சரி சரி. ரெண்டு பேர் பேச்சையும் கேட்டோம். சுபாஷ் சொல்கிறத பார்த்தா பா 50 லட்ச ரூபாய் 5 லட்ச ரூபாய் காரை வாங்குறதுக்கு முன்னால் ஓட்டி பார்க்குற ட்ரெயில் ரன் கூப்பிட்றாங்களே, ட்ரெயில் ரன்னு பார்க்காம என்ன பாயிண்ட்டுக்கு எனக்கு தலையில் இது வரைக்கும் ஏறாத பாயிண்ட் சொன்னார். ட்ரெயில் பார்த்து தான் வண்டி வாங்கணும், அப்போ ட்ரெயில் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும். யோ, எல்லாமே ட்ரெயில் பார்க்க முடியுமா? ஆ, என்னங்க சொல்லுங்கள். 8வது மாடி குதிச்சா செத்து போகும்னு சொல்கிறாங்க, ட்ரெயில் பார்ப்பீங்களா? இவர் பேச்சை கேட்ட பின்னால் இவர் என்ன சொல்கிறாரு, அந்த ட்ரெயில் எதுக்குங்க பார்ப்பானே, ஜோசியம் ஜாதகம் பார்ப்பானே. என்ன பாயிண்ட்டுங்க? இந்த காலத்து இளைய தலைமுறைகளுக்கு பெற்றோர்களுக்கு ரொம்ப வேண்டிய பாயிண்ட்டுங்க, மறக்க முடியாத பாயிண்ட்டுங்க. என்னது? ஜாதகம் பார்த்தோம், ஜோசியம் பார்த்தோம், நல்ல நேரம் எல்லாம் பார்த்து மனப்பொருத்தம் மனப்பொருத்தம் எல்லா பொருத்தத்தையும் பார்த்து 7க்கு 8, 8க்கு 7, 15க்கு 14 என்ன கூட்டி கழித்து போட்டு எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ண எத்தனையோ குடும்பங்கள் தரகட்டு போச்சு. அப்படி ஜாதகம் பார்க்கறதுக்கு பதிலாக ஆஹா என்ன பாயிண்ட் சொன்னாருங்க. உண்மையான ஜாதகம் எது? மனப்பொருத்தம், மனப்பொருத்தம். அதை காத்திலும் உடல் பொருத்தம் இருக்கு இல்லையான்னு பார்க்க சொல்றாரு. சந்திரன் பட்டை கிளப்பிட்டீங்க நீங்கள், சும்மா சொல்லக்கூடாது. எப்படி அதே ஒரே இனத்தை சேர்ந்த பிளட்ல இருக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாது. சயின்ஸ் சொல்லுது. கல்யாணம் பண்ண என்ன ஆகும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு காது கேட்காது, கண்ணு தெரியாமல் ஏதோ அங்கஹீனத்தில் தான் குழந்தை பிறக்கும், அல்லது ஒரு 5 வருஷம் கழித்து அங்கஹீனமாக மாறிடும். சேம் பிளட் குரூப் இருக்கக்கூடாது. ஆர்எஸ் ஃபேக்டர் செக் பண்ணணும். அது மாத்திரமா இவர் சொல்கிறாரு, ட்ரெயில் பார்த்து அருகதை இருந்தால் தான் கல்யாணம் பண்ணு சொல்கிறாரு. அந்த அருகதைக்கு பதிலாக இவர் என்ன சொல்கிறாரு, பிளட் டெஸ்ட் பண்ணது மாத்திரம் பத்தாதுங்க, இன்னும் 4-5 டெஸ்ட் பண்ணுங்க, அதான் உண்மையான ஜாதகம். முதல் ஜாதகம் பிளட் டெஸ்ட்டு, ரெண்டாவது ஜாதகம் ஆர்எஸ் ஃபேக்டர், மூணாவது ஜாதகம் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கா இல்லையா, நாலாவது ஜாதகம் ஸ்பெர்ம் கவுண்ட்டு, அவனுக்கு குழந்தை பிறக்கிற தகுதி இருக்கா இல்லையா.
இதை பார்த்தாலே மாபெரும் ஜாதகம். அப்போ ஜாதகம் எந்த ஜாதகம் வேண்டிய ஜாதகம்ன்றதை அம்மா அப்பா புரிஞ்சுக்கிறணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இளைஞர் சமுதாயம் ஒரு பொண்ணை காதலிக்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சார் பிளட் டெஸ்ட் பண்ணிட்டா காதலிப்பாங்க சார், என்ன சார் நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொல்லுவீங்க. உண்மை, ஆர்குமெண்ட் சேக்கு சொல்கிறேன். பை சான்ஸு நீங்கள் ரெண்டு பேரும் பிளட் டெஸ்ட் பண்ணாமலே காதலிக்கணும் வச்சுக்கோங்க. நாளைக்கு ரெண்டு பேரும் சேம் பிளட் குரூப் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவீங்க? காதல் விட்டுருவீங்களா? அது மாதிரி காதலிச்சு கல்யாணம் பண்ண இருக்காங்க. என்ன முடிவெடுத்தாங்க? நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம்ப்பா, குழந்தை பெற்றுக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், தன்னுடைய சொந்தக்கார பொண்ணை காதலிச்சார். கல்யாணம் பண்ணதுக்கு முன்னால் டெஸ்ட் பண்ணாங்க, பேர் சொல்லக்கூடாது, ரெண்டு பேருக்கும் ஒரே பிளட் குரூப்பு. இப்போ இருக்கிறார், ரிட்டையர் ஆகி போய் குழந்தை பெற்றுக்கிறல, தத்து எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், படித்தவங்க, இது மாதிரி ஒரே பிளட்டில் கல்யாணம் பண்ணால் பிறக்கிற குழந்தை அங்கீகரணமாக இருக்கும், சரியாக இருக்காது, மூளை வளர்ச்சி இருக்காதுன்னு சொல்லிட்டு குழந்தைய பெற்றுக்கிறல. அப்படி தீர்மானம் பண்ணால் பரவாயில்லை, நோ ப்ராப்ளம். இப்போ எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அதுக்கு மருந்து இருக்குது, ஏர்லி எஜாக்குலேஷன் அதுக்கு மருந்து இருக்குது. அப்போ மனப்பொருத்தம் உடல் பொருத்தத்துக்கும் நீங்கள் அந்த ஜாதகம் இந்த ஜாதகத்தை பாருங்கன்னு சொல்கிறேன். மாற வேணாமா? காலம் மாறிடுச்சு, கவிதை மாறிடுச்சு, சயின்ஸ் மாறிக்கிட்டு இருக்குது. எல்லாமே மாறும்போது ஜாதக பொருத்தம்னு நினச்சிக்கிட்டு நம்ம இந்த இளைஞர் சமுதாயத்தை கெடுக்கிறது எவ்வளவு நியாயம்ன்றதை தந்தையரும் தாய்களும் உற்றார்களும் உறவினர்களும் ஆலோசனை பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் ரெண்டு பேருடைய பதிவிலிருந்து எடுத்ததும் என்னுடைய அனுபவத்திலிருந்தும் என்னுடைய ஞானத்திலிருந்தும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களும் சொன்னேன். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருதுங்க. டைவர்ஸான பொண்ணு கல்யாணமாகாத ஒரு ஆணை கல்யாணம் பண்ணுறான்னு வச்சுங்களேன். ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டுங்க இந்த இளைஞர் சமுதாயத்துக்கு. உன்னை நம்பி வந்த பொண்ணு அடிபட்டவ, கஷ்டப்பட்டு வந்திருக்கா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ல, நீ இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ண, அந்த பொண்ணை வந்து ஒரு அருமையான தாயா, ஒரு தனையனா, ஒரு தந்தையா, ஒரு நல்ல உறவாக இருக்கிற ஒரு அருமையான பாலமாக மாத்திர முயற்சி பண்ணணும் இளைஞர்கள். இப்போ ஒரு மாற்றுப்பதிவை பார்ப்போம். அங்கே டைவர்ஸ் ஆன பொண்ணு, கல்யாணமாகாத பையன். இந்த பக்கம் இப்போ சொல்ல போகிறது எப்படின்னா, டைவர்ஸ் ஆன ஒரு ஆம்பளை பையன், கல்யாணமாகாத ஒரு பொண்ணு, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறாங்க.
வித்தியாசமான மேட்சிங் எப்படி இருக்கும்? இந்த அடிபட்ட பையன் தன்னுடைய வாழ்க்கையில் இணையிற அந்த பெண்ணுக்கு ஒரு தந்தை ஸ்தானம் என்னை நம்பி வந்திருக்கான். நான் டைவர்ஸ் ஆனு தெரிஞ்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவளை நல்லா கவனிக்க வேண்டிய பொறுப்புன்னு அவன் நினைக்கணும். இந்த பொண்ணு நினைக்கணும், ஐயோ அடிபட்டு வந்திருக்காரு, எத்தனை ஆபத்தில் வந்திருப்பாரோ, என்னை நம்பி கல்யாணம் பண்ணார், அவருக்கு நான் தாய்மார் இருக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிங்கன்னா வாழ்க்கை அருமையாக இருக்கும். ரெண்டு பேருமே அனுசரணையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு சந்தர்ப்பத்தில் கூட என்ன சொல்கிறேன், அந்த சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பம் கூட பழையன கழிதலும் புதியன புகுதலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பழையதை கிண்டாதீங்க. குப்பை பழையதுன்றது நரகல், அசிங்கம். இன்னைக்கு வரைக்கும் ஞானிகள், புத்தர்கள், சித்தர்கள் எல்லாம் சொன்னது என்னது? பழையனது வேண்டாமா, பழசு பழசுதான், விட்டுருங்க அதை. ஆணோ பெண்ணோ தன்னுடைய செக்ஸ் சம்மந்தப்பட்டது, மனசு சம்மந்தப்பட்டது, வேறு எத்தனை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் பழையதை கிளறாமல் இருக்கணும். பகிர்ந்துக்கிறக்கூடாது. நீங்கள் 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 தனித்துவமுள்ள ரெண்டு தனி மனிதர்கள் இணைந்துக்கும் போது ரெண்டு பேரும் பழைய சரித்திரத்தை எடுக்காமல் இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்க, இது சொல்லிட்டு சுபாஷ், நீ போய் எங்கேயாவது ட்ரெயில் வண்டி ஓட்ட போயிட்டு ட்ரெயில் பார்க்குறான் ட்ரெயிலு. சந்திரன் அருமையாக சொன்னீங்க. இது என் உள்பட பார்க்குற எல்லாருக்கும் ஜாதக பொருத்தம் சொல்லி ஓடி ஓடி ஆடி இந்த வாழ்க்கையை கெடுத்துக்கிட்ட ஆயிரக்கணக்கான பேருக்கு நீ சொல்கிற அருமையான பதில் எது உண்மையான ஜாதகம்? இந்த டைட்டில் மாற்றிருக்கணுங்க. நீங்கள் சொல்ல பார்த்தா உண்மையான ஜாதகம் எது அதே அப்படின்றத சொன்னீங்க. எல்லாம் சேர்த்துட்டு கடைசியில் இளைஞர் சமுதாயத்துக்கு சொல்கிறது, இது ஒரு நாள் ஒரு மாதம் உடலுறவு செக்ஸு இதெல்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடும். அந்த உணர்வு காலங்காலம் இருக்காது. ஒரு கம்பேனியன், ஒரு நண்பன், ஆணும் பெண்ணும் நல்ல ஒரு நட்புள்ள உறவாக இருக்கணும்னு சொன்னால் நம்ம கொடுக்குற எந்த விஷயத்தையும் முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மாறி வர்ற காலத்தில் மாற்றங்கள் உள்ள நிலையில் எத்தனையோ மாற்றங்களில் நம்ம சில விஷயங்களில் ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணுன்ற என்ன சொல்கிறேன், என்ன கட்டுப்பாடு? எந்த சந்தர்ப்பத்திலையும் ஆணோ பெண்ணோ கல்யாணமாகிற வரைக்கும் தன்னை இழக்கக்கூடாது, இழக்கக்கூடாது, இழக்கவே இழக்கக்கூடாதுன்னு சொல்லி சந்திரன் சொன்ன கருத்துக்களுக்கு அருமையான முத்தாய்ப்பாக சொல்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னால் எந்த உறவு வச்சுக்கிட்டாலும் உடலுறவு வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு சொல்லி இதை பார்க்குற எல்லாருமே உங்கள் அணுகுமுறையை மாற்றி நல்வாழ்வு வாழணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.